கோவை மாவட்ட தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக களமிறங்கிய தளபதியின் தமிழக வெற்றிக் கழகம். தளபதியின் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியானது ஆரம்பித்ததிலிருந்தே தமிழ்நாட்டில் ஒரு எதிர்க்கட்சியை போன்றே செயல்பட்டு வருகிறது. மக்கள் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்க எப்போதும் தவறியதில்லை தளபதியின் தமிழக வெற்றிக் கழகம். மக்கள் பிரச்சனைகளுக்காக மக்களுடன் இணைந்து தொடர்ந்து போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் நடத்தி வருகின்றனர். இதனால் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மக்களிடம் ஒரு நல்ல வரவேற்பு உள்ளது. தற்போது மேலும் ஒரு போராட்டத்திற்கு கை கொடுத்துள்ளனர் தமிழக வெற்றிக் கழக தோழர்கள். கோவை மாவட்ட தூய்மை பணியாளர்கள் தங்கள் உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கவில்லை என போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களுடன் கைகோர்த்து போராட்டத்தை முன்னெடுத்து சென்றுள்ளனர் தமிழக வெற்றிக் கழக தோழர்கள். கோவை மாவட்ட தமிழக வெற்றிக் கழக தோழர் சம்பத்குமார் அவர்களின் அறிவுறுத்தலின்படி கோவை மாநகர் மாவட்ட தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டக்காரர்கள் முன்னிலையில் பேசிய சம்பத்குமார், உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என்று பேசியிருந்தார். தமிழகத்தில் எங்கு ஒரு பிரச்சனை என்றாலும் தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் முதல் ஆளாக சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுத்து வருகின்றனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் இச்சேவை தொடரும்.